தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு இருந்தாலும் ஒவ்வொரு கட்சிக்குள்ளாரையும் இப்ப இருந்தே பல்வேறு பஞ்சாயத்துகள், கலேபுரங்கள், பெரிய பெரிய அரசியல் கூத்தே அரங்கேறி கொண்டிருக்குங்க. சரி, அதிமுகல என்ன நடக்குதுன்னு இன்றைக்கு நம்ம பார்ப்போம். முக்கியமா எடப்பாடி அவருக்கும் ஒரு மூன்று முக்கியமான நெருக்கடிகள் இருக்கு. என்னன்னா, ஒரு பக்கம் திமுக, ஏன்னா இப்ப எடப்பாடி வெர்சஸ் மு க ஸ்டாலின் அப்படின்னு ஒரு பெரிய வாரே ஓடிக்கொண்டிருக்கு, அறிக்கை போரு. இன்னொரு பக்கம் அதுல ஒரு லாப கணக்கும் போடுறாருங்க. இன்னொரு பக்கம் பாஜக கூட்டணி. அதற்கு அடுத்து பார்த்தோம்னா உட்கட்சிக்குள்ளாரியும் சில பல சலசலப்புகள் வெளியில தெரியலனாலும் உள்ளுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கு. இதெல்லாம் சரி பண்ண சில புது புது வியூகங்களையும் வகுத்திருக்காரு. அதுல முக்கியமா சி வி சண்முகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஓப்பனா சொல்லணும்னா துணை முதலமைச்சர் ஆக்கணும், இப்பயே வாக்குறுதி கொடுங்க அப்படின்லாம் சில கோரிக்கைகளையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படி பார்க்கிறாரு எடப்பாடி, ஏன் இப்படி கோரிக்கை வைக்கிறாங்க? இன்னொரு பக்கம் ராஜேந்திர பாலாஜி அவரு ஃபன் பண்றாரா இல்ல சீரியஸ் politics ஏ அதுக்குள்ள இருக்கா அப்படின்னு அதிமுகவிலேயே குழப்பங்கள் இருக்கு. ஸோ எடப்பாடி முன்பு இருக்கின்ற சிக்கல்கள் அதை உடைச்சி சமாளிச்சு எப்படி அந்த டார்கெட்டை அடைய போகிறார், அதற்காக அவர் வகுத்திருக்கிற திட்டங்கள் என்ன அப்படிங்கிறதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சி த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். பெட்டி அரசியல், எடப்பாடியை அட்டாக் செய்யும் ஸ்டாலின், இதைத்தான் எதிர்பார்த்த எடப்பாடி. திமுக ஆட்சியில காவல் நிலையத்துக்கே பாதுகாப்பு இல்ல, போலி விவசாயி தான் மு க ஸ்டாலின் அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு அறிக்கை வெளியிட்டாரு எதிர்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான திரு எடப்பாடி க பழனிசாமி. இதற்கு தான் முதலமைச்சரும் திமுகவுடைய தலைவருமான திரு மு க ஸ்டாலின் செய்திகளை படிக்காம அரைவேக்காட்டுத்தனத்தோடு அறிக்கை கொடுக்கிறார் பழனிசாமி அப்படின்னு பதிலடி அட்டாக்க முன் வச்சாருங்க. இதற்கு சளைக்காம உடனடியாக எடப்பாடி எல்லா திட்டங்களிலுமே கமிஷன் கணக்கை போட்டு பெட்டிகளில் அள்ளி கொண்டிருக்கிற உங்களுக்கு இருக்கும் பெட்டி மோகத்தை ஏன் பக்கம் திருப்ப வேணாம், ஒண்ணுமே தெரியாத முதலமைச்சர் தான் மு க ஸ்டாலின் அப்படின்னு பதிலடி அட்டாக் கொடுத்தாருங்க. இதற்கு தான் உடனடியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பழனிசாமியுடைய நினைப்பெல்லாம் பெட்டிகள்ல தான் இருக்கு அப்படின்னு சளைக்காம அவரும் பதிலடி கொடுத்தாருங்க. இப்படி மாறி மாறி ரெண்டு பேரும் பயங்கரமா அடிச்சுக்கிறாங்க அரசியல் ரீதியாக. இந்த நிலையில தான் முதலமைச்சருக்காக ஆதரவாக களத்துக்கு வந்த சீனியர் அமைச்சரான திரு கே என் நேரு நெஞ்சு கிழிஞ்சிருச்சே எங்க முறையிடலாம் அப்படின்னு எக்ஸ் பக்கத்துல வந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்காரு பழனிசாமி. வாக்குறுதிகளை நிறைவேற்றாத திமுக அப்படின்னு சொல்றாரு. ஆனா திமுக இந்த நான்கு ஆண்டுகள்ல எக்கச்சக்கமான வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கு அப்படின்னு அந்த பட்டியெல்லாம் வெளியிட்டு விட்டு, சரி அதிமுகவுடைய உங்களுடைய ஆட்சி காலத்துல என்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றினீங்க? நாளொன்றுக்கு இருபது லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட அம்மா குடிநீர் வழங்கப்படும் சொன்னீங்களே, நிறைவேற்றினீங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கீங்க. அம்மா பேங்கிங் கார்டு, தமிழ் எண்ணெய் சிலை, குறைந்த கட்டணத்துல அம்மா தியேட்டர், இப்படி கலர் கலரா பல மத்தாப்புகளை பத்த வச்சிங்களே, அதெல்லாம் என்ன ஆச்சு? இப்படி எதையுமே நிறைவேற்றாத பழனிசாமி அவரு எல்லாவற்றையும் நிறைவேற்றிய திமுக அரசை அட்டாக் செய்கிறாரா அப்படின்னு கடுமையாக விமர்சிச்சிருந்தாரு சீனியர் அமைச்சரான திரு கே என் நேருங்க. இதுல ஒரு வகையில எடப்பாடி ஹாப்பியா தான் உணர்றாரு. என்ன அப்படின்னா, சமீப காலமாகவே டெல்லி ஆட்டத்தை ஆட நினைக்கிறாங்க, நம்மளை ஆள துடிக்கிறாங்க, அவங்களுக்கு இடம் கொடுக்க கூடாது அப்படின்னு எல்லா இடங்களிலும் நேரடியாக பாஜகவை மட்டுமே அட்டாக் செஞ்சு பேசிட்டு இருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். திமுகவுடைய பார்வையும் கூட பாஜக தான் எதிரிங்கிற மாதிரி இப்படி அவங்க அட்டாக் பண்றதன் மூலமாக ஒரு வகையில திமுக வர்சஸ் பாஜக அப்படிங்கிற ஒரு தோற்றமும் உருவானது. ஆனா இது தமிழ்நாட்டுக்கான தேர்தல், இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கான தேர்தல். இங்க வலுவாக எதிர்கட்சியாக இருப்பது அதிமுக தான். அப்ப ஒரு ஆளும் கட்சி வலுவான எதிர்கட்சியை நோக்கி அட்டாக் அரசியலை முன் வச்சா மட்டும்தான் அது அந்த எதிர்கட்சிக்கும் ஆளுங்கட்சியாக வருவதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். அவங்களும் அதாவது களத்துல நாங்க தான் பிரதான எதிரி அப்படின்னு நிரூபணம் ஆன மாதிரி இருக்கும். ஆனா முதலமைச்சரும் திமுகவும் பாஜகவே அட்டாக் பண்றப்ப சீன்லயே அதிமுக இல்லைங்கிற மாதிரி இருந்தது. அப்படி விடுறது சரியில்லை அப்படின்னு நினைச்சுதான் அறிக்கைகளை அள்ளி அள்ளி வீசினாரு, ஆளுங்கட்சியை அட்டாக் செஞ்சாரு. இப்ப வழியே இல்லாம பதிலடி கொடுக்குறாங்க திமுகவினர். அந்த வகையில பிரதான எதிரி அதிமுக அப்படிங்கிற தோற்றமும் உருவாகுது. அதன் தொடர்ச்சி பயணத்துல திமுக ஆட்சியை வீட்டுக்கும் அனுப்பிட முடியும் அப்படின்னு ஹாப்பி கணக்கு போடுறாங்க அதிமுக. சி வி சண்முகம் துணை முதலமைச்சர் எடப்பாடியிடம் கோரிக்கையா இல்லை எடப்பாடிக்கு போட்ட கடிவாளமா? சரி, ஆளும் திமுகவை கடுமையாக அட்டாக் செய்வதன் மூலமாக பொதுமக்களுடைய கவனத்தை அதிமுக பக்கம் திருப்ப முடியும். அதே நேரத்துல அவங்களுடைய கவனத்தை இங்க தக்க வைத்து கொண்டிருக்கவும் அதை வெற்றிக்கான வாக்குகளாகவும் மாற்றுவது எப்படி? இப்படி ஒரு கேள்வி அதிமுகவுடைய சீனியர் தலைவர்கள் கிட்டையும் இல்லாம இல்லைங்க. இதை ஒட்டி அதிமுகவுடைய செல்வாக்கான தொகுதிகள், பலம் பலவீனம் இதெல்லாம் பட்டியலிட்டு ஒரு தனியா ஒரு டீமு ஆய்வெல்லாம் நடத்திட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல இந்த நேரத்துல தான் அதிமுக தலைமையை நோக்கி சில கோரிக்கைகளும் முன்வைக்கப்பட்டிருக்குங்க. அதாவது பெரும்பான்மை சமூகமான வன்னியர் சமூக மக்களுடைய வாக்குகள் மட்டுமே வட தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட நூத்தி இருபது தொகுதிகள்ல வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய வகையில இருக்குங்க. சோ அச்சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு துணை முதலமைச்சர் உள்ளிட்ட பதவிகள்ல முக்கியத்துவம் கொடுத்தா, இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம் துணை முதலமைச்சர் ஆக்குவோம் அப்படிங்கிற விஷயத்த முன்வைத்தா நிச்சயமா அது அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பை கொடுக்கும் அப்படின்னு ஓப்பனாகவே ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு வன்னியர் சத்திரியர்கள் கூட்டு இயக்கத்துடைய தலைவரான திரு சி ஆர் ராஜன்க. அதுல ஏன் சிவிஎஸ்க்கு கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு முன் வச்சிருக்காங்கன்னா, வன்னிய பொது சொத்து நல வாரியம் நாற்பத்தி நான்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு நிறைவேற்றப்பட்டது. வன்னியர் உள் இடஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் சட்டம் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நிறைவேற்றப்பட்டது. அப்புறம் ராமசாமி படையாச்சியாருக்கு கிண்டியில அரசு விழா, கடலூர்ல மணிமண்டபம், சட்டசபையில படத்திறப்பு விழா நடத்தப்பட்டது. இதெல்லாம் முந்தைய அதிமுக ஆட்சி காலத்துல திரு சி வி எஸ் ஆல கிடைத்த பலன்கள் நிறைவேற்றப்பட்டது. இதுல முக்கியமா வட தமிழ்நாட்டுல வன்னியர் சமூக மக்களுடைய வாக்குகளை பெற்றுதான் பாமகவும் அங்க பலமானதா இருந்தாங்க. அவங்க மூலமா கூட்டணிக்கும் பலம் இருந்தது. ஆனா தற்போது திரு ராமதாஸ், திரு அன்புமணி அவர்களுடைய அரசியல் மற்றும் குடும்ப சண்டையால வன்னிய சமுதாயத்திற்கு அது எதிரானதாகத்தான் இருக்கு. இன்று வரை எந்த பலனும் இல்லை. அதனால மாற்றாக சிவிஎஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்தா அது நிச்சயமா சக்சஸா மாறும் அப்படின்னு ஒரு நீண்ட நெடிய ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அதை ஒட்டி அவங்களுடைய நகர்வுகளும் இருக்கு. சரி, இதை அதிமுகவுடைய தலைமை எப்படி பார்க்கறாங்க? போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கிட்டோம்னா அதிமுக கூட்டணி எழுபத்தைந்து தொகுதிகளை கைப்பற்றினாங்க. இதுல பெரும்பாலான தொகுதிகள் மேற்கு மண்டலத்திலும் கொஞ்சம் வட மண்டலத்திலும் அவங்களுக்கு கிடைச்சது. சவுத்துல எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடைக்கல. இப்போ ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா அதிமுக அதாவது மேற்கு மண்டலத்துல மட்டுமே கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு தொகுதிகள் வரை அதிமுக வெற்றி அடைஞ்சது. இங்க சென்னை மற்றும் வட மண்டலங்கள்ல பார்த்தோம்னா திமுக அமோகமாக வெற்றி அடைஞ்சிருக்கு. அதுல திமுக மட்டுமே கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு தொகுதிகளை இந்த மாவட்டங்கள்ல, அதாவது சென்னையில இருந்து பெரம்பலூர் வரை எடுத்துக்கிட்டோம்னா, அரியலூர் வரை எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டுல வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அதே நேரத்துல ஆப்போசிட் பார்ட்டிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஏடிஎம்கே எடுத்துக்கிட்டோம்னா பதினெட்டு தொகுதிகளில் இங்க வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இங்க கூடுதலாக இந்த வட மாவட்டங்கள்ல, ஏன்னா சென்னையிலாம் அவங்க வெற்றி பெறலை, தங்களுடைய கோட்டையாக இருந்த மயிலாப்பூரையும் ராயபுரத்தையும் இழந்திருக்காங்க. மற்ற மாவட்டங்கள்ல அவங்க கொஞ்சம் தொகுதிகளை வெற்றி பெறுவதற்கு முக்கியமான காரணமாக பாமகவுடைய கூட்டணியும் ஒன்றாக இருந்தது. அதே நேரத்துல இந்த கூட்டணியால அதிமுகவுக்கு நிறைய பலன் கிடைச்சது. பாமக எடுத்துக்கிட்டோம்னா பெருசா கிடைக்கல. இப்ப இந்த வட மாவட்டங்கள்ல மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா பாமகவுக்கு ஒரு எம்எல்ஏ தான் கிடைச்சாரு, மயிலம் தொகுதியில திரு சிவக்குமார். அதே நேரத்துல சேலம், தருமபுரி இந்த மாவட்டங்கள்ல தான் பாமகவுக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் கிடைச்சாங்க. ஆனா பாமகவுடைய உதவியாலும் இன்னொரு பக்கம் மிக முக்கியமாக பத்து புள்ளி ஐந்து பர்சன்ட் உள் இடஒதுக்கீடு அந்த அரசியலும் அப்ப எடப்பாடி அவர்களுக்கு ரொம்பவே கை கொடுத்தது. இப்ப இதை தான் கோடிட்டு காட்டுறாங்க. மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக அங்க வலுவா இருக்கு. மாஜி அமைச்சர்கள் திரு எஸ் பி வேலுமணி, திரு தங்கமணி போன்றவர்கள் தீவிரமா அங்க செயல்படுவாங்க. இன்னொரு பக்கம் எடப்பாடி அவருக்கும் அங்க செல்வாக்கு இருக்கு.
இப்ப கூடுதலாக பாஜகவும் கூட்டணியை சேர்ந்திருப்பதால மேற்கு மண்டலம் பெரும்பாலும் வெற்றி வாய்ப்பு தான். அதே நேரத்துல சவுத்து தென் மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம்னா குறிப்பா தென் எல்லை கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள்ல அங்க பாஜக செல்வாக்கா இருக்காங்க, திருநெல்வேலி போன்ற எல்லைப்புற மாவட்டங்கள்லயும். ஸோ இங்க பாஜக கூட்டணி, அப்புறம் அவர்களோடு இணையக்கூடிய கூட்டணி கட்சிகள், இவர்கள் மூலமாக சவுத்துல நிச்சயமாக திமுகவை விட அதிக அளவுல தொகுதிகளை வெல்ல முடியும். ஏன்னா சவுத்தை பொறுத்த வரைக்கும் திமுக பெரும்பாலும் கூட்டணி கட்சியான காங்கிரஸ் மற்ற கட்சிகளுக்கு தான் தொகுதிகளை தள்ளி விடுறாங்க. போன நாடாளுமன்ற தேர்தலையே பார்த்தோம். ஸோ அந்த இடத்துல இறங்கி அடிச்சா வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னும் அதிமுகவுக்கு ஒரு கணக்கு இருக்கு. அப்ப ஏற்கனவே தங்களுக்கு வெற்றி வாய்ப்பை உருவாக்கிய இந்த வட மாவட்டங்கள் குறைஞ்சபட்சம் அந்த கூடுதல் ரன்ஸ், எக்ஸ்ட்ரா ரன்ஸை கொடுத்தாங்க இல்லையா, அதை இன்னும் அதிகமாக்கிக்கணும். அப்படி அதிகமாக்கிக்கிட்டா நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இயல்பாகவே திமுக மீதான எதிர்ப்புணர்வு மக்களுக்கு வரும், ஒரு ஆளுங்கட்சி மீது. அதை பயன்படுத்தி கொண்டு இங்க வெற்றி வாய்ப்பை பெற்று விடலாம், ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி விடலாம் அப்படின்னும் சில ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கணக்குகள்லாம் போட்டு கொடுக்கப்பட்டிருக்குங்க. சரிங்க, இதுல எங்கெங்க சிவிஎஸ் வந்தாரு அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? போன முறை ஒரு கௌரவமான தொகுதிகளை பெறுவதற்கு பாமகவுடைய வலிமையான பாமக அதான் முக்கியம், கூட்டணி அதிமுகவுக்கு ஆதரவா இருந்தது. ஆனா இந்த முறை பாமக கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு எதிர்பார்ப்புகள் இருந்துகிட்டு இருக்கு. இருந்தாலும் தற்போது பாமக நிறுவன தலைவரான திரு ராமதாஸ், திரு அன்புமணி அப்படின்னு இரண்டு கூறாக பிரிஞ்சு நிக்கிறாங்க. பாமக பலகீனமா இருக்கிறதால, பலர் அயற்சியா இருக்கிறதால, நிர்வாகிகளும் ரொம்ப டயர்ட்ல இருக்கிறதால அந்த வாக்குகளை முழுமையாக இங்க கொண்டு வருவது பாமக மூலமாக கொஞ்சம் சில சிக்கல்கள் இருக்கு. ஸோ இதற்கு தான் அவங்க ஒருங்கிணைந்து இங்க வந்தா நல்லது. அதே நேரத்துல நம்ம ஒரு பேக்கப்பும் வச்சுக்கணும் இல்லையா? இந்த இடத்துல தான் முக்கியமா வெற்றி வாய்ப்பை போன முறை உருவாக்கி கொடுத்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் அந்த விஷயத்தை அப்ப அமல்படுத்துவதற்கு மிக முக்கியமானவராக மாஜி அமைச்சரான திரு சி வி சண்முகம் இருந்தாரு. ஸோ அவருக்கான முக்கியத்துவத்தை, அதாவது துணை முதலமைச்சர் பதவி இந்த முறை வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒருவருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சா, ஏன்னா போன முறை துணை முதலமைச்சர் பதவி திரு ஓ பன்னீர்செல்வம் அவருக்கு கொடுக்கப்பட்டது, முக்குலத்தோர் சமூகத்துக்கு அந்த பிரதிநிதித்துவம் கொடுக்கப்பட்டது. இன்னொரு பக்கம் கட்சியில அப்ப ஒரு ஒருங்கிணைப்பாளராகவும் இருந்தாரு. அது ஒரு பழைய விஷயங்கள். அது மாதிரி இந்த முறை வன்னியர் சமூகத்துக்கு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியான பரப்புரைகளை முன் வச்சா, அதுல திரு சிவிஎஸ் வந்து கூடுதலாக அவருக்கான முக்கியத்துவத்தை கொடுத்தா இது நமக்கு இந்த பகுதிகளில் சக்சஸை உருவாக்கும் அப்படின்னு சில விஷயங்களை ரிப்போர்ட்டுகளை அவருடைய கவனத்துக்கும் கொண்டு போய் கொடுத்துருக்காங்க, எடப்பாடியுடைய கவனத்துக்கும். அதே நேரத்துல எது சம்பந்தமாகவும் முடிவெடுக்காம தான் இருக்காங்க. எல்லாமே ஒரு ஆலோசனை கட்டத்திலே வச்சிருக்காங்க. இதற்கிடையில எங்க போன முறை சிவிஎஸ் அவர் போட்டியிட்ட தொகுதியில, விழுப்புரம் தொகுதியில அவரால் வளர்ந்த ஒருத்தர்கிட்டயே தோல்வியை சந்திச்சாரு. திரு லட்சுமணன் கிட்ட தோல்வியை சந்திச்சாரு. அதிமுகல இருந்துட்டு அங்க திமுக போனவர்கிட்ட அவருக்கு எப்படி முக்கியத்துவம் கொடுக்க முடியும் அப்படின்னு கேள்விகள் முன்வைக்கப்படுது. ஆனாலும் இந்த முறை தொகுதி மாறலாம் அப்படின்னு சில மாஜிக்கள் யோசிச்சுட்டு இருக்காங்க. போன முறை விழுப்புரத்துல தோல்வியை சந்திச்சதும் கூட அங்க சிறுபான்மையினருடைய வாக்குகள் அதிமுக பக்கம் வரல, பாஜக கூட்டணியால. இந்த முறை அப்படி ஆகிடக்கூடாது அப்படின்னு தான் வலிமையான தொகுதியை பட்டியலிடுறாங்க. அந்த வகையில மயிலம் தொகுதியையும் குறிவைக்கிறாரு. மயிலம் தொகுதியில பாமக வெற்றி அடைஞ்சிருக்கு. திரு சிவக்குமார் அங்க சட்டமன்ற உறுப்பினர். ஸோ கூட்டி கழிச்சு பார்த்தா எல்லாமே கணக்கு சரியா வரும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அவருக்கு ஆதரவாக குரல் கொடுக்கிறவங்க. இப்படியாக அதிமுகக்குள்ளார புது புது வியூகங்களும் புது புது திட்டங்களும் எடப்பாடியுடைய டேபிளை நிரப்பிட்டு இருக்குங்க. அளப்பறையா அரசியலா? ராஜேந்திர பாலாஜி குழப்பத்தில் எடப்பாடி. மாஜி அமைச்சரான திரு ராஜேந்திர பாலாஜி இப்ப லேட்டஸ்டா கடவுளே எங்களுடைய இபிஎஸ் முதல்வராக்கு அப்படின்னு தீவிர தியானத்துல அமர்ந்திருக்காரு விருதுநகர்ல. அதாவது தியானேஸ்வர தியான கோயில்ல வந்து இப்படி அமர்ந்து அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடிக்காக தியானம் செஞ்சிருக்காரு, சிறப்பு வழிபாடெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு இது எல்லா பக்கமும் வைரலாகி இருக்கு. என்னன்னாங்க, அப்போ மோடி எங்கள் டேடி அப்படின்னு சொன்னதுல இருந்து இப்ப லேட்டஸ்டாக அவருக்கு மாஃபாய்க்கு ப சால்வை எங்களுக்கு இல்லையா அப்படின்னு அந்த கலேபுரம். அதாவது ராஜேந்திர பாலாஜி அப்படின்னு சொன்னாலே சுத்தி சுத்தி ஏதாவது ஒண்ணு எப்பயுமே சர்ச்சை பரபரப்பு, இதுதான் ராஜேந்திர பாலாஜியாகவோ ஆஹ் அவருடைய அடையாளம் இருந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தான் இப்ப தியானம்லாம் செஞ்சிருக்காரு, எடப்பாடி முதல்வராகணும் அப்படின்னு. அந்த வீடியோஸ்லாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும். கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பார்த்தோம்னா அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அப்படின்லாம் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா மதுரைக்கு வந்திருந்தப்ப பேசியிருந்தாரு. அதற்கு பதில் சொல்லக்கூடிய வகையில நேரடியா இல்லைனாலும் கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு அதிமுகவுடைய சீனியர்களே அமைதியா இருந்த நேரத்துல இவர் போட்டு உடைக்கிற மாதிரி படார்னு பேசியிருந்தாரு. இதுதான் ராஜேந்திர பாலாஜி. இந்த நிலையில தான் இப்ப தியானம் செஞ்சிருக்காரு. சரி, ராஜேந்திர பாலாஜி அவருடைய மூவ் இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்படி ஆக்ஷன் அதிரடியாக அவர் செயல்படுவாரு, சில கருத்துக்களை பேசுவாரு, அதை ஒட்டி கட்சி தலைமை இப்படிலாம் வேணாம் அப்படின்னு கண்டிக்கும், அதுக்கப்புறம் அமைதியாவாரு. ஆனாலும் வேறொரு வகையில ஏதாவது அவர் பேசிட்டு இருப்பாரு. இது அவருடைய இயல்பு. இன்னொரு பக்கம் அவருடைய மாவட்டத்துக்குள்ளாரையும் நிறைய அரசியல் இருக்கு. குறிப்பாக கௌதமி அவர்கள் பாஜகவில் இருந்தப்பவே அவங்களுக்கு தான் ராஜபாளையம் தொகுதி அப்படின்னு அப்ப பரபரப்பா பேசப்பட்டது. அப்போ அவங்க ராஜபாளையத்துடைய தொகுதி பொறுப்பாளராகவும் இருந்தாங்க. இந்த ராஜபாளையம் தொகுதியில பெரும்பான்மை சமுதாயமாக ராஜுக்கள் சமுதாயத்தினரும் இருக்காங்க.
கௌதமி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்டவங்க. ஸோ அவங்க இங்க களமிறங்கினா அச்சமூக வாக்குகள் மூலமாக வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு அவங்களும் தீவிரமாக அங்க செயல்பட்டாங்க. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ராஜபாளையம் தொகுதி அதிமுக கூட்டணி பக்கம் போயிடுச்சு. திரு ராஜேந்திர பாலாஜி அப்போ போட்டியிட்டாரு. இதுல கௌதமி அவங்க ரொம்பவே அப்செட்டு. அதுக்கப்புறம் தான் பாஜகவுல இருந்து இங்க அதிமுக பக்கமும் வந்தாங்க. இங்க கொள்கை பரப்பு இணை செயலாளர் பதவியும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுங்க. இப்ப அவங்க ராஜபாளையம் தொகுதியிலையும் தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுடைய டீம் ஏன்னா கிடைச்சா நிச்சயமா வெற்றி அப்படிங்கிறதால தீவிரமா செயல்பட்டு இருக்காங்க. இதற்கு கூடுதலாக அவங்களுக்கு நம்பிக்கை கொடுத்தது என்ன அப்படின்னா, மறுபடியும் சிவகாசி தொகுதிக்கு இரண்டு முறை அங்க வெற்றி அடைஞ்சாரு. அந்த தொகுதிக்கு அவரு ராஜேந்திர பாலாஜி மாற இருக்காரு. தோல்வி அடைஞ்ச ராஜபாளையத்துல அவர் போட்டியிட வாய்ப்பு இல்லை அப்படின்னு ஒரு தகவல் வட்டம் அடிக்கும் தான் இவங்க இப்ப தீவிரமா கௌதமி செயல்படுறாங்க. ஆனாலும் இந்த முறை மறுபடியும் சிவகாசி பக்கம் போனாலும் ராஜபாளையத்தை எல்லோருக்கும் அறிமுகமான ஒரு முகத்துக்கு கொடுக்க ராஜேந்திர பாலாஜி விரும்பல அப்படின்னு அதிமுக வட்டாரங்களையும் தகவல்கள் வருது. அதனால கூட்டணியான பாஜகவுக்கு இந்த தொகுதியை தள்ளிவிடவும் சில பிளான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா மாநில அளவுல முக்கிய பொறுப்புல கௌதமி அவர்கள் இருந்தாலும் ராஜபாளையத்துல நடந்த கூட்டங்களுக்கு ராஜேந்திர பாலாஜி கௌதமி அவங்கள வந்து அழைப்பு கொடுக்காம தான் இருக்காரு. இங்க ஒரு ஃபேஸா அவங்க உருவாகிறத அவரு விரும்ப கிடையாது. சுருக்கமா சொல்லணும்னா சுத்தி சுத்தி நெருக்கடிகள் இருக்கு. உதாரணமா சொல்லணும்னா தான் கௌதமி அவர்கள் ராஜபாளையம் தொகுதியை குறிவைக்கிறது. அப்படியாகத்தான் செய்தித்தாள்கள்ல செய்தியும் வருது. இன்னொரு பக்கம் சில பல சர்ச்சைகளும் வட்டமடிக்குது. இதை எல்லாவற்றையும் சமாளிக்கிறதுக்காகவும் இதுல இருந்து தொடர்ந்து தன்னை பேசுபொருளாக லைம்லைட்லேயே தன்னை வைத்து கொள்ளவும் அதன் மூலமாக தலைமையுடைய கவனத்தை ஈர்க்கவும் எதையாவது இப்படி அவர் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. ஆனாலும் கட்சிக்காக செயல்படுறதுல அவர் எப்பவுமே ஹை ஸ்பீடு தான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்ச அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். நம்ம காணொலியுடைய நிறைய பகுதிக்கு வந்தாச்சுங்க. சுத்தி சுத்தி சில பல நெருக்கடிகள் இருக்கு. முக்கியமாக பாஜக அதிக தொகுதிகளை எதிர்பார்த்துக்கிட்டும் இருக்காங்க. அவங்களுக்கு அதிக தொகுதிகளையும் கொடுத்துடக்கூடாது, அதே நேரத்துல ஆட்சி மாற்றத்தையும் ஏற்படுத்தணும் அப்படின்னும் உட்கட்சியை பலமானதாக மாற்றணும் அப்படின்னு மைக்ரோ லெவல்லையும் தன்னுடைய வேலைகளையும் தொடங்கியிருக்காரு எடப்பாடி. ஸோ இன்னும் இருக்கிற இந்த ஓராண்டு கூடுதல் டஃப்பாக இருக்கும். அதை எதிர்பார்த்தே தன்னுடைய பயணத்தையும் தொடர்கிறார் எடப்பாடி அப்படிங்கிறாங்க அவருக்கு நெருக்கமானவர்கள். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.